எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் மகாலட்சுமி பிரியம்ஸ் பார்லர்லேருந்து. என்ன ரொம்ப நாளாச்சே வரவே இல்லை அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால என்னால் வர முடியலை. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் ஸ்பா. ஹேர் ஸ்பா வந்து நம்மளோட ரொம்ப முடி கொட்டுது அப்படின்னு சொல்லி நம்மளோட ஒரு கஸ்டமர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப முடி ரொம்ப கொட்டுதுக்கான வாங்க ஹேர் ஸ்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஹேர் ஸ்பா பண்ணோம். அப்பயே நான் கிளாஸும் எடுக்கிறதுனால கிளாஸும் சொல்லி கொடுத்துக்கிட்டே அப்படியே ஹேர் ஸ்பா பண்ணுறோம் பாருங்கள். இது வந்து சீரம். இது என்ன சீரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரம்லேயே நிறைய சீரம் இருக்கே, இது என்ன சீரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெரட்டின் சீரம். இது கெரட்டின் சீரம் போட்டால் முடி கொட்டுறது நல்லா ஸ்டாப் ஆகும், நல்லா முடி வளரும், நல்லா முடி வளர்ச்சியை நல்லா தூண்டும். அதாவது எப்படின்னா முடி ரொம்ப அதிகமாக கொட்டுது அப்படின்னா இது ஒரு 3 டைம்ஸ் பண்ணாலே போதும், நல்லா முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிரும். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுறேன்னா, அந்த சீரமே பாருங்களேன் பயங்கரமாக இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டையோட வெள்ளை கருவெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக ஒரு மாதிரி இருக்குது பாருங்களேன். ஆனால் சூப்பராக இருக்கும், ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இந்த சீரம் ஆட் பண்ணி ஹேரில் போட்டோன்னா ரொம்ப அழகாக நல்லா முடி வளரும், நல்லா வளர்ச்சியை. இவங்க பாருங்கள் ஹேர் ஸ்பா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு க்ரீம் அப்ளை பண்ணிட்டாங்க. நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து வந்து மசாஜ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் எடுத்து அதில் வந்து ஃபுல்லாக க்ரீம் அப்ளை பண்ணுவோம். பண்ணிவிட்டு லைட் லைட்டாக ஹேரை எப்படி மசாஜ் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக கொடுக்குறாங்க. புதுசாக வந்து இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் செம்மையாக பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக ஒரு டைம் தான் நான் சொல்லி கொடுத்தேன். ஆனால் அடுத்த டைமே அவங்களேவும் அப்ளை பண்ணுறேங்க்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஹேரை எடுத்து க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே எல்லா ஹேருக்குமே க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஹேரை வந்து மசாஜ் பண்ணுறோம். பண்ணிவிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இப்போ போட்டுக்கிட்டு இருக்கும்போதே பாருங்களேன் பயங்கர சைனிங்காக இருக்குது. அவங்க நல்லா ஃபீல் பண்ணாங்க, சூப்பராக பண்ணுறாங்க, நல்லா மசாஜ் செம்மையாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் ரவுண்ட் மசாஜ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஃபுல்லாக ரவுண்ட் மசாஜ் பண்ணிவிட்டு ஹேர் ஃபுல்லாக என்னென்ன ரவுண்ட் மசாஜு நிறைய மசாஜ்லேயே நிறைய இருக்குது. அவங்க கையை பாருங்களேன் எவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணுறாங்கன்னு. அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பயங்கர அவங்களுக்கு தூக்கமே வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கஸ்டமர் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ரவுண்ட் மசாஜ் பண்ணி எல்லா ஹேரையும் வச்சு அப்படியே ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் அப்படியே கொடுத்தாங்க. ஃபுல்லாகவே கழுதுக்கிட்டே ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் கொடுப்பாங்க அடிக்க ஒருக்க. ஃபுல்லாக எல்லா மசாஜும் முடிச்சுட்டு ஃபினிஷ் பண்ணும்போது ஷோல்டர்லேயும் ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஃபுல்லாக நல்லா ரவுண்ட் மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் சீப்பு வச்சு நல்லா கோரிக்கிறணும். நல்லா சீவிட்டு திருப்பியும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும். குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது நல்லா மசாஜ் கொடுக்கணும். அப்போ தான் நல்லா ப்ளட்டு சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், ரொம்ப மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஹேர் ஸ்பா காமெடியே என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க, நிறைய வந்து பண்ணிப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால உங்களுக்கும் தேவை இருந்தால் கண்டிப்பாக ஹேர் ஸ்பா பண்ணணுன்னா வாங்க, நம்ம பிரியம்ஸ் பார்லருக்கு. இந்த மசாஜ் ஃபுல்லாக பண்ணிவிட்டு இவங்க வந்து இப்போ தான் ட்ரைனிங்லேயே செம்மையாக பண்ணுறாங்க. ரொம்ப அவங்க வந்து கஸ்டமர் பயங்கர ஹாப்பி, சூப்பராக பண்ணுறாங்க மகா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது நம்ம ட்ரைனிங் கொடுத்து அவங்க பண்ணுறது வந்து எவ்வளோ ஒரு பெரிய விஷயம், சூப்பராக பண்ணுறாங்கன்றது அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணும்ல. அதனால் நான் இத்தனை என்ன ஓயாமல் சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. எப்படி பண்ணுறாங்க பாருங்கள், மசாஜு அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா ஃபீல் பண்ண முடியுது. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்களும் வாங்க. 20 நிமிஷம் அடுத்து வந்து மசாஜ் ஃபுல்லாக முடிச்சுட்டு 20 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம். அவங்க மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஃபுல்லாக மசாஜ் நல்லா பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒரு 20 நிமிஷம் விட்டுட்டு 20 நிமிஷம் கழித்து நல்லா ஸ்ட்ரீமிங் கொடுக்கணும். ஸ்ட்ரீமிங் கொடுத்து முடிச்சுட்டு வாஷ் பண்ணிடணும். ப்ளெயின் வாஷ் தான் பண்ணணும், ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. ரொம்ப ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுவீங்க, நல்லா தூக்கம் வரும். ஹேர் கொட்டுறது உடனே ஸ்டாப் ஆயிரும். கொஞ்சம் கூட ஒரு அடுத்த சிட்டிங் வரணும், அதுக்கு அடுத்த சிட்டிங் வந்தால் தான் குறையும் அப்படிலாம் கிடையாது. உடனே ஸ்டாப் ஆயிரும். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஹேர் ஸ்பா பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம பார்லரில் டாட்டூ போடுறோம். ஒன்லி லேடிஸ்க்கு மட்டும்தான் போடுறோம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க ஜென்ஸுக்கு போடுறீங்களாக்கான்னு. ஜென்ஸ்க்கெல்லாம் நான் போடுறதில்ல, ஒன்லி லேடிஸ் மட்டும்தான். நம்மளுக்கு என்ன தேவை இருக்கோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட பார்லர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிரியம்ஸ் பார்லர், திண்டுக்கல் சாணார்பட்டி. சாணார்பட்டி திண்டுக்கல் பக்கத்தில். திண்டுக்கல்லேருந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆகும் நம்ம பார்லருக்கு வர்றதுக்கு. கண்டிப்பாக அந்த சைடு வந்தால் வாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் பார்லர் சம்மந்தப்பட்டது, மேக்கப்பு எல்லாமே நம்ம பார்லரில் பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆயில் மசாஜு எல்லாமே பண்ணுறோம். ஓகே, பாய்.